அதானியுடனான சந்திப்பு குறித்த பாமக நிறுவனர் ராமதாசின் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என தமிழக முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். சென்னை எழில் நகரில் நமக்கு நாமே திட்டத்தில் 5 வகுப்பறைகளுடன் சீரமைக்கப்பட்ட பள்ளிக்கூட கட்டிடத்தில் அமைந்துள்ள மாண்டிசரி மழலையர் வகுப்புகளை முதலமைச்சர் mkstalin இன்று பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்து பேசிய அவர், மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டுள்ளதால் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் ஏற்படும் மழை பாதிப்பை எதிர்கொள்ள அரசு தயார் நிலையில் உள்ளதாக கூறினார். மேலும் அதானியுடனான மருத்துவர் ராமதாசின் அறிக்கை தொடர்பான செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் mkstalin, பாமக நிறுவனர் ராமதாசுக்கு வேறு வேலை இல்லை, அதனால் தினமும் ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிட்டுக் கொண்டிருப்பார், அதற்கெல்லாம் தாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என்று அவர் அப்போது கூறினார்.
அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சதா சொல்றாங்க.
துறையினுடைய அமைச்சரே சொல்லியிருக்காரு, நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அதை.
பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சாரு?
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே.